நண்பர்களே, நான் இப்போ பொஸ்னியாவில் கிரவிக்கான்ற ஒரு வாட்டர் ஃபாலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த கிரவிக்கான்ற வாட்டர் ஃபால் மொஸ்டார்லேருந்து சுமார் ஒரு மணித்தியாலங்கள் டிரைவிங் பண்ணி வர வேண்டிய ஒரு தூரத்தில் இருக்குது. இந்த கிரவிகா வாட்டர் ஃபாலுக்கு வாரத்துக்கு இருபது மார்க்குகள் பெரியவங்களுக்கு அறவிடுறாங்க, சின்னவங்களுக்கு பத்து மார்க் அறவிடுறாங்க. இருபது மார்க்குன்றது கிட்டத்தட்ட பத்து ஈரோ அல்லது பத்து பவுன்ஸ்கள் யூகே மணியில் வரும். ஸ்ரீலங்கா மணியில் கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபா ஒருத்தருக்கு. நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்து ஒரு வாட்டர் ஃபாலை பார்க்க வர்றது வேர்த்தா இல்லையான்றதை நாங்கள் போய் தான் பார்க்கணும். போகிற வழியில் இப்படி நிறைய படிக்கட்டுகள், ஒரு காரை பார்க் பண்ணிவிட்டு நிறைய தூரம் நடக்க தேவையில்லை, ஒரு ஐநூறு மீட்டர் நடந்து போகிறோன்னு சொன்னால் இந்த இடத்த வந்து சேர்ந்துடலாம். இந்த இருக்குது இப்படி இதில் வந்து நாங்கள் போய் பார்ப்போம் இந்த வாட்டர் ஃபால் ஒரு வேர்த்தான பயணமா இல்லையான்றதை கொஞ்சம் போய் உள்ளுக்கு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். வாங்க என்னோட போவோம். இப்போ நாங்கள் இந்த கிரவிகா வாட்டர் ஃபால்ட ஏரியாவுக்கு வந்துட்டோம். இதுதான் என்ட்ரன்ஸ் ஏரியா. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதாக இருக்குது. நிறைய பைக்கர்ஸ் வந்திருக்கிறாங்க குரோஷியாவில் இருந்து இன்றைக்கி. ரைட், உள்ளுக்கு போகிறதுக்கு என்ட்ரி ஃபீ இருக்குது. இருபது கேஎம் ஓட இது பண்ணுவாங்க, அற விடுறாங்க. சில்ட்ரனுக்கு வந்து பத்து, அதை கொடுத்து தான் என்ட்ரி ஃபீ ஒன்று இருக்குது உள்ளுக்கு போகிறதுக்கு. ஆ வாட்டர் ஃபாலுக்கு போகிற வழியில் இப்படி மரத்துக்கு பின்னால் இங்கே பாருங்கள், நல்ல காற்று சுற்றி வர இப்படி படி போட்டு இருக்குது. அங்கிருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் மட்டும் தான் நடக்கணும். குருவியோட சத்தம் கேட்குதா? எப்படி இருக்குது? நல்லா இருக்குதானே? நடந்து வரவங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் இப்படி சின்ன ஒரு வாகனமும் அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்குது, அதுலேயும் அப்படியே வரலாம். சும்மா அப்படி குருவிகளோட சத்தத்தோட சில் சில் சில்லுண்டு ஒரு சில்லுண்டு ஒரு காற்று மடிச்சு கொண்டு போகுது. அப்படியே போகிற வழிதான் இது. இந்த இருக்குது நல்ல ரெண்டு பக்கம் மரங்கள். இங்கே மியூசிக்கல் அடிக்கக்கூடியவங்களும் மீக்கிறாங்க, சின்ன சின்ன ஓர்னமெண்ட்ஸ் விற்கிறாங்க. இன்னும் போய்கொண்டு இருக்கிறோம். வாட்டர்ஃபால் வந்தோடனே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். போகிற வழி போகிற வழியில் இன்னும் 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 அப்படியே சீனரிஸ்கள் இருக்குது. சத்தங்கள் கேட்குதா? இது ஒரு வாட்டர்ஃபால், இந்த சின்ன வாட்டர்ஃபால் ஒன்று, குட்டி ஒன்று. தொடக்கத்தில் கொஞ்சம் இருங்க. வாட்டர்ஃபாலோட ஆரம்பம் இப்படி தான் இருக்குது. சின்ன குட்டி வாட்டர்ஃபால் ஒன்று அப்படியே வந்து அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த விலங்குதா அங்கால அப்படியே தண்ணி விழுந்து கொண்டிருக்குது அங்கே தூரத்தில். ம் இப்போ நாங்கள் வாட்டர் ஃபாலை பார்க்க போகிறோம். வாட்டர் ஃபாலுக்கிட்ட வந்துட்டோம். அப்படியே நீங்களும் என்னோட சேர்ந்து திரும்புங்க, வாட்டர் ஃபாலை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இருக்குது வாட்டர் ஃபால். அந்த ஸ்ரீலங்கா காசுக்கு நாலாயிரம் ரூபா, யூகே காசுக்கு பத்து பவுன் கொடுத்த வாட்டர் ஃபால் இதுதான். எப்படி நல்லா இருக்குதான்னு பார்த்துட்டு நீங்கள் தான் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதாக இருக்குது. நிறைய பேர் குளிக்கிறாங்க. கொஞ்சம் ஆழமாகவும் இருக்குது, ஆனால் நியாயமான பேர் குளிக்கிறாங்க. அப்படியே ஒரு ரெஸ்டாரண்ட் எல்லாம் சைடில் அப்படியே இருக்குது. இந்த வாட்டர் ஃபாலோட என்ன விசேஷம்னு சொன்னால், இது ஒரு இருபத்தி ஐந்து மீட்டர் உயரமான ஒரு வாட்டர் ஃபால். ஒரு இருபது சின்ன சின்ன வாட்டர் ஃபால் விழுந்து தான் இந்த வாட்டர் ஃபாலுக்கு அப்படியே வருது. இருக்கிற மாதிரி சின்ன சின்ன வாட்டர் ஃபாலாக ஒரு இருபது சுற்றி வர ஒரு இடத்துல அப்படியே விழுகுது. அதுதான் இந்த வாட்டர் ஃபாலோட விசேஷம். இது குளிக்கலாம். இதில் வந்து லேடிஸ் இவங்கெல்லாம் குளிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அங்கே உங்களோட குடும்பத்துக்கு எப்படி கன்வீனியன்ட்டுன்னு பார்த்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கொள்ளலாம். ஆம்பளை கட்டாயமாக குளிக்கலாம். இந்த இருக்குது. இனி நண்பர்களே, நீங்கள் இந்த கிராவிகா வாட்டர்ஃபால் பொஸ்னியாவில் இருக்கிற இந்த வாட்டர்ஃபாலை நீங்களும் ரசிச்சிருப்பீங்க. இந்த வாட்டர்ஃபாலுக்கு எப்போவாவது நீங்கள் வரணும்னு சொன்னீங்கன்னா பொஸ்னியாவுக்கு வந்து மொஸ்டாரில் இருந்து ஒரு நாற்பது நிமிஷம் பிரயாணம் செஞ்சு வந்தீங்கன்னா வரலாம், என்ஜாய் பண்ணலாம். இந்த இடத்துல இருந்து வாட்டர்ஃபால் வரைக்கும் உங்களுக்கு நீஞ்சி கொண்டு போய் கிட்டவே உங்களுக்கு வாட்டர்ஃபாலை பார்க்குறதுக்கு இயலும். நீங்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என் பேஜ்களை இது வரைக்கும் ஃபாலோ செய்து இல்லாட்டி ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்கள். மேலும் பல வீடியோக்களில் உங்களை நான் சந்திக்கின்றேன்.
هل لك سر عند الله بينك أنت وبين الله؟
அது வரைக்கும் உங்களோடு நான் Hisham.